இந்த மேடம் படிச்சுட்டு இருக்காங்க. ஃபுல்லாக காணாச்சா ஃபுல்லாக எழுதிட்டு இருக்காங்க. படித்து முடிச்ச உடனே கேம் விளையாடலாம். இப்போ நம்ம படித்து முடிச்ச உடனே கேம் விளையாடலாம், சரியா? ஓகே.
ஆமா.
அப்புறம் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
ஆமா.
ஜாலியில்.
வா. நான் ஒன்று தான் இருக்கு, ஆனால் எழுதி முடிச்சிட்டேன். சும்மா ஆக்டிங்.
என் பொண்ணு நல்லா படிக்கும், சூப்பராக படிக்கும் என் பொண்ணு.
ம்.
அந்த மாதிரி நீங்களும் படிக்கணும்.
ஃபேஸ்புக். அதற்கு அந்த ர அப்படி அதை எப்படி தெரியுமா சொல்லணும்? ர ர ர. நாக்க மடிக்கணும். ர.
ம் ம் ம்.
நீங்க சொல்லுங்கப்பா.
ழா
கேமரா இங்க இருக்கு.
ழா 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 ழா.
இங்க பாருங்க, டாடி எப்படி மடிக்கிறாரு.
ம்
இங்க இந்த பல்லு இருக்குல்ல, அங்க இங்க போய் தொட்டுட்டு வரணும், சரிங்களா?
ம். லா அதே மாதிரி தான். லா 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 லா
ர, ர, ர. லா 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 ர.
லா. ம் ம்.
அந்த ர மட்டும் பொறுமையா வார்த்தை வருது. ர ல ல ல ல. அது மட்டும் வேகமா வார்த்தை வருது. டொகு டொகு டொகுன்னு.
ஸ்பீடாக வருது.
இன்னும் எனக்கு மூணு தான் இருக்கு. நான் எழுதி முடிச்சிடுறேன். ஓகே, முடிய போகுது.
ரவ்.
ரவ் ரவ்.
ம்.
அப்புறம் இந்த வீடியோலயே உங்களுக்கு 90s kids 2K கிட்ஸே போடுறோம்.
ஓகே
அடுத்த வீடியோவில் அந்த 90s kids 2K kids video போடுறோம். நான் இப்போ நைட்டி தான் போட்டுக்கிட்டேன்.
ஓகே. ம் ம் ம்
ஒரு விளாட்டு விளாடலாம்.
ம்.
அது என்ன கேம்னு விளையாடும் போது நான் சொல்கிறேன்.
ஓகே.
ஓகே, நான் இப்போ படித்து முடிச்சிட்டேன். இப்போ நம்ம எங்கள் டேபிள்லாம் நிறைய பென்சில் இருக்குது. அம்மா, என்கிட்ட ரொம்ப நிறைய க்ளூ இருக்குது. நிறைய க்ளூ. நான் மம்மி கிட்ட கேட்டிருக்கேன், கிளியர் க்ளூ வாங்கித்தாங்க மம்மின்னு. அதான் மம்மி வாங்கி தருவாங்க.
சரி, இப்போ கண்ணை முடிக்கினே கா நா சா நா டான்னு சொல்லு.
ஆஹா.
சொல்லு, ஒரு டைம் சேலஞ்ச் இது. கண்ணை மூடு.
கானா சானா டானா பாமா யாராலா.
ம், தப்பு. கா.
கா ஞா சானா டா நா பா.
தா தா.
தா நா யா.
பா வரணும்.
பா மா யா ரா லா பா ர ர லா
ழா.
ரா லா ரா லா
ரா. நா நா.
லா நா.
ம், திருப்பி ஒரு டைம் சொல்லு. கண்ணை மூடி. நீ கரெக்டாக சொல்லு, இந்த டைம் கரெக்டாக சொல்லு.
அப்பா.
கரெக்டாக சொல்லு, அதனால தான் இல்லை வீடியோவில் பார்க்குறதான் சிரிப்பாங்க அப்புறம்.
இருங்க, ஃபஸ்ட்டு நான் இதை பார்த்துறேன், அப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ம்
என் கண்ணு நான் தூக்கம் மாதிரி வந்துடுச்சு.
ம்
இங்கே பாருங்க,
ம் ம்
கொஞ்சம் ரெட்டாக இருக்கு.
ம் சரி.
எனக்கு கொஞ்சம்.
சரி.
கானா சானா டானா கா ஞா சா நா டா நா தா தா ஞா பா மா யா ரா லா பா ரா ரா லா நா.
Very good.
எப்படி?
ம், கா அப்படி சொல்லு, அதை சொல்லு, கண்ணை மூடிக்கிட்டு சொல்லு. கூ, அதை சொல்லு, இதை சொல்லு.
கு ஞூ சூ டு மு.
தூ.
து மு.
ம், ஊ.
உ மு யு ரு லு.
ஊ.
வு.
ரு.
ரு ரு.
லூ நூ.
லூ நூ.
அதை அப்படி கண்ணு மூடிட்டு சொல்லு.
ஓகே, இப்போ நம்ம கேம் விளையாட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா டேடி? சரி, இப்போ நம்ம கேம் விளையாட ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ம்
வாங்க டேடி, உட்காருங்க டேடி.
ம்
எங்கே ஏஞ்சி போடுறீங்க?
ம்.
இங்கே பாருங்க, டேடி வந்து என்னை வேகமாக எழுத சொல்லிட்டு ஸ்லோவாக எழுத சொல்கிறேன்.
<laughs> சரி சொல்லு.
ஓகே, நான் என் ஃபோனில் தான் வீடியோ எடுக்கிறேன். ஓகே, அது என்ன கேம்னு நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன்.
ம்.
ஓகே, அது என்ன கேம்னா தமிழில் எழுதியிருக்கோம். தமிழில் வந்து கான்னு சொன்னோன்னா காவை கண்டுபிடிக்கணும், கீன்னு சொன்னோன்னா கீயை கண்டுபிடிக்கணும், கூன்னு சொன்னோன்னா கூன்னு கண்டுபிடிக்கணும்.
அதான் கேமு.
அதான் கேம். ஓகே, இப்போ நம்ம விளையாட ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
பண்ணிடலாமா?
இப்போ நான் சொல்கிறேன்ப்பா.
ம் ம் ம்.
ஃபஸ்ட்டு லவ் லவ். ம்
நான் சொல்லட்டுமா?
ஆ அப்பா, யாராவதுக்கு ஆளாளுக்கு 2 சான்ஸ்.
ரூ.
இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். ம் கா. ஓகே, இப்போ ம் ரூவா.
இப்போ நான் சொல்லட்டுமா? ரூ ரூ. அப்படி பார்க்கக்கூடாது. கூ நூ சூ ல அதெல்லாம் வந்து பார்க்கணும். டக்குன்னு இங்கே தான் இருக்கணும்னு கரெக்டாக வந்து பார்க்கணும்.
ஆ
ரூ அங்கே வருது பாரு. ஆ.
ஆ இப்போ சொல்லுங்க.
ம். இப்போ வந்து எய்
ஐயா
எய் எய் எய்.
எய் எங்க இருக்குன்னு எனக்கு
கை நெய் செய் எங்கே இருக்கு?
கை நைச்சோயோ கை நைச்சோய்
ஆய், அது கே நெச்சே.
கை கை எங்க இருக்கு? எங்க வீட்டில் சோஃபா இருக்கு, அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது பாருங்க, மம்மி எப்படி சோஃபால போட்டு வச்சிருக்கோம்.
எடுத்துட்டு வா,
ஏன்பா ஏன் ஏன்
எடுத்துட்டு வா. சாப்பாடு கொடுமா.
அப்பா சாப்பாடு கேட்குறாரு.
சொல்லு.
இங்க
இரு இரு, யாரும் மெசேஜ் அனுப்பிச்சுக்கிறாங்க.
ஒரு நிமிஷம், இங்க பாருங்க, நான் உங்களுக்கு இங்க பாருங்க ஒரு பொம்மை படம். நான் உங்களுக்கு டிவியில் காமிச்சிட்டே இருக்கேன். ஆள் ஆளுக்கு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
அழகா இருக்குல்ல பொம்மை சேனல், நல்லா இருக்கு. இங்க பாருங்க சோஃபா, இதான் எங்க சோஃபா. நான் சோஃபாவில் உட்காந்துட்டு இருந்தேன். நல்லா இருக்கா? எல் ஷேப்ல போட்டிருக்காரா டாடி? அப்படியே இங்க ஒரு சோஃபா பாருங்க. டாடி ஒரு நிமிஷம் புடிங்க டாடி, புடிங்க புடிங்களா?
ம் ம்
நான் தள்ளுறேன். அங்க வைங்க வீடியோ கேமரா.
ம்
நான் தான் ஒரு நிமிஷம். அப்பா நம்ம தள்ளி வைக்கிறத பார்க்கலாம்.
ம் ம்
நான் மட்டும் தள்ளி வைக்கிறேன் பாருங்க. ஓகே, தள்ளி வச்சாச்சு.
ம்
நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எனக்கு இங்கிலீஷ் கலாட்டாஸ்ல ஒரு குக்கிங் பண்ணுவாங்க, இனிச்சர் குக்கிங். அதை வந்து அதோட அடுப்பு வந்து நான் வந்து வாங்க போகிறேன். தருண் நான் வந்து அங்கே தான் உட்காந்து பாரு, அதனால நான் அங்கே போட்டுக்கிட்டோம். இருங்க, நல்லா இருக்கு.
என்ன பண்றீங்க?
ஜாலியாக என்ஜாய் பண்ண.
பெருக்க போறீங்களா?
ம் சும்மா வீடியோ எடுக்கும்போது இந்த மாதிரி கிளியராக மாற்றி
ஏன்டா எடுக்க போறீங்க?
மாத்திக்கலாம்.
இது கூட தான் நல்லா இருக்கும். அது தனியாக இருக்குல்ல,
செம்மையா இருக்கு. Jolly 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 jolly.
அது இல்லைங்க, இடமே இல்லை, வீடு இல்லை, மொத்தமா இடத்த அடிச்சுக்கிட்டு
டக்கு டக்கு நக்கன காணக்கண காணக்க நக்கன காணக்க.
இதெல்லாம் அடிச்சு வச்சுட்டாங்க.
இப்படியே போடுங்க, அதுதான் நீட்டா இருக்கு.
இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு ப்ராங்க் வீடியோ காமிக்கிறேன்.
போட்டுக்கலாம், தொடச்சிக்கலாம்.
அப்பாவை ப்ராங்க் பண்ணுறதோ, எங்கள் அப்பாவை ப்ராங்க் பண்ண போகிறேன்.
கேட்டுச்சு நானி, ஆனா அந்த சத்தம் ரொம்ப தூரத்துல இருந்து வருது.
வெயிட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா காற்று வாங்குது. நாங்கள் ஃபேனி போடல, ஜன்னல் இருந்து செம்ம காற்று.
ஓஹோ, கதை அப்படி போகுதா? தீப்தி, இந்த சேனலுக்கு சொல்லு, அந்த மாதிரி சொல்லு பார்ப்போம், வீடியோ எடுத்து பார்ப்போம்.
அங்கே பாரு.
விஜய் டிவி.
இதை எடுத்து இந்த பக்கம் போடுங்களேன்.
இரு, கொஞ்ச நேரம் இரு.
டண்டனக்கா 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 டக்கா டண்டனக்கா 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 டண்டனக்கா.
இங்க வாடா.
அம்மா
தீப்தி, இங்க வா, இங்க நில்லு.
ஏன்
இங்க நில்லு சொல்றேன்.
தெரியல.